மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு JIO NEWS TAMIL சேனலை பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அன்னபூர்ணா தங்கராஜ். தம்பி அருமையான கேள்வி கேட்டீங்க. எல்லாருமே அரசியல் கட்சி நடத்துறது அவங்கவுங்க கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி அமோக வெற்றி பெறும். ஒரு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க எஸ்ஐஆர்லேருந்து. அப்படி இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த சட்டமன்ற தேர்தலிலே மொத்தமே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள டிஃபரன்ஸு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு தான். ஆனால் இப்போ எண்பதாயிரம் ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு. கள்ள ஓட்டு போட முடியாது. எல்லாருமே நல்ல ஓட்டு தான் போட முடியும், நல்ல ஓட்டு தான் செல்ல செல்லுபடியாகும். அப்படி இருக்கிறதுனால எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைந்தே தீரும். ஸ்டாலின் சொல்கிறார், நாங்கள் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெறும்னு. இதெல்லாம் சொல்கிற சகதஞ்சா முதலமைச்சராக இருக்குன்னு சொல்ல இது வரைக்கும் இவர் என்ன செஞ்சிருக்காரு? நீங்கள் என்கிட்ட கேட்கறத விட மக்கள்கிட்ட கேளுங்க. மக்கள் என்ன மனநிலையில் இருக்காங்க? எடப்பாடியார் ஆட்சி மீண்டும் வந்தால் தேவலைன்னு நினைக்கிறாங்க. நான் ஒரு திமுக கார்ட்ட பேசுகிறேன், அவரே சொல்கிறாரு, மதுரை வந்து மகா கேவலமாக இருக்குது. வெளியில் சொல்கிறதுக்கு நம்ம மதுரைக்காரன்னு போய் சென்னையில் போய் சொல்கிறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்னையா உங்கள் ஊரில் இப்படியெல்லாம் நடக்குன்னு கேட்குறாங்க. நம்மளால் பதில் சொல்ல முடியல. மேயர் இல்லை நம்ம ஊரில். மேயருக்கு நான் அடுத்த ஆளை போடுறதுக்கு இவங்களுக்கு திராணி இல்லை. ஆனால் இவங்க எப்படி நீங்கள் நல்லாட்சி கொடுப்போம் நல்லாட்சி கொடுப்போம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜெயிப்போம்னு எப்படி சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதனால் மதுரை வந்து ஒரு குப்பை நகரமாக இருக்குது. மதுரையில் எந்த எந்த தொகுதியிலையும் திமுக ஜெயிக்க முடியாது. அதிமுக கண்டிப்பாக தமிழகத்தில் எடப்பாடியார் தலைமையில் அம்மா ஜெயலலிதாவுடைய ஆட்சி, எம்ஜிஆருடைய ஆட்சி, பொற்கால ஆட்சி கண்டிப்பாக அமையும்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து தாவைக்கான்ற புதிய கட்சியை துவங்கியிருக்காரு. தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செல்றாரு. நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
அவர் வந்து ரூமில் உட்காந்துக்கிட்டே கனவு கண்டுக்கிட்டு இருக்காரு. இது ஒன்றும் சினிமா இல்லை. மக்களை சந்திக்கணும், மக்கள் வந்து ஓட்டு போடணும். ஒவ்வொரு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போடுறதுக்கு முதல்ல கேண்டிடேட் வந்துட்டாங்களா? கேண்டிடேட் வச்சுருக்காரா? சரி, ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு தொகுதிக்கு ஏறத்தாழ முந்நூறு பூத்து இருக்குது. முந்நூறு பூத்துலேயும் வேலை பார்க்கறதுக்கு பூத்து கமிட்டி மெம்பர் இருக்காங்களா? கட்டமைப்பே இல்லை விஜய்கிட்ட. அவர் இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக அவர் வந்து நம்ம யாராவது ஒரு பெரிய கட்சி கூட கூட்டணி சேர்ந்து நின்று அதுக்கப்புறம் ஒரு அனுபவப்பட்டு வந்தாருன்னா நல்லா இருக்கும். அது இல்லாமல் இப்போ உடனே மா முதலமைச்சராக வந்துடுவேன்னு சொல்கிறது பகல் கனவாக தான் இருக்கும். இது ஒன்றும் சினிமா இல்லை. மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட போய் தன்னுடைய கொள்கை என்ன, நம்ம என்ன செய்ய போகிறோம், நாங்கள் ஜெயிச்சு வந்தால் சக்கள் மக்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறத பக்குவமாக எடுத்து சொல்லணும். அதுக்கு அப்புறம்தான் மக்கள் அவரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சினிமாவில் வசனம் பேசிட்டு ஒரு ஒரே நிமிஷத்தில் முதலாளி ஆகிறது, ஒரே நிமிஷத்தில் ராஜாவாகிறது, அப்புறம் ஒரே நிமிஷத்தில் பிச்சைக்காரனாக, இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், வாழ்க்கையில் நடக்காது. எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கூட நேரடியாக முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லவே இல்லை. இடைத்தேர்தலில் நின்று பல தேர்தல்களை சந்தித்து அதுக்கப்புறம் கூட்டணி அமைச்சு அப்புறம்தான் அவர் முதலமைச்சராக வந்தார். அதனால இவரும் கொஞ்சம் படிப்படியாக வரணும்னு ஆசைப்படணுமே தவிர உடனடியாக கட்சி துவக்கின உடனே முதலமைச்சராக ஆட்சி பிடிக்கும்னு நினைக்கிறது கஷ்டம்.
இப்போ செங்கோட்டையன் அவர் வந்து தாவைக்கால இணைஞ்சிருக்காரு. தாவைக்கால கூடுதல் பலம்னு சொல்லி சொல்கிறாங்க, அரசியல் அனுபவம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக நான் கூட தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மதுரை மத்திய தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிற்கும் போது எனக்கு தேர்தல் பொறுப்பாளரான செங்கோட்டையன் இருந்தார். அவரை நாங்கள் மதிக்கிறோம். அவர் வந்து புரட்சித் தலைவர் காலத்துலேயும் சரி, அம்மாவனுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருந்து தேர்தல் பணியாற்றினவர். ஆனால் இப்போ அவருக்கு வயசாயிருச்சு, அவருக்கு பழைய மனநிலை இல்லை. இப்போ அவர் வந்து வேறு மனநிலையில் இருக்கிறார். அதனால் இப்போ அவர் சொல்கிறது யாரும் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவருக்கு இங்கே இல்லாத மரியாதை அங்கே என்ன கிடச்சிரும்? நான் கேட்குறேன், அவருடைய வெல்விசரா இங்கே நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க, நம்பர் டூ நம்பர் த்ரீயாக இருந்தீங்க, விஜய்கிட்ட போய் நீங்கள் என்ன செஞ்சிட போகிறீங்க? விஜய் போனால் அவர் முதலமைச்சர் கொடுத்துருவார் அவருக்கு? இல்லை முதலமைச்சர் தான் ஆயிர முடியுமா? அதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவர் ஒரு கெட்டிக்காரரு, நல்ல புத்திமான். ஆனால் புத்தியை பறி கொடுத்துட்டாரு. அவர் பெரிய மனுஷன். அவரை பற்றி நாங்கள் தப்பாக சொல்கிறதுக்கு இது இல்லை. எங்களுடைய பழைய நண்பர், நல்ல நண்பர். அதனால் அவர் வந்து அவசரப்பட்டார் தான் நான் சொல்வேன்.
இப்போ அவர் போனது வந்து அதிமுகவுக்கு பெரிய இழப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு ஓட்டு போனாலும் இழப்பு தான். அவர் போனது உள்ளபடிக்கே நாங்கள் இழப்பாக தான் நினைக்கிறோம். அதுக்காக அதனால் ஒன்றும் அதிமுக வந்து அவர் பின்னாடி தொண்டர்கள் யாரும் போகலை. அவருடைய சுயநலத்துக்காகவும் அவருடைய விருப்பு வெறுப்புக்காகவும் அவர் போயிருக்காரு. அதனால் அதிமுக எந்த பாதிப்பும் கிடையாது. அதிமுக எப்பயும் போல இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐயா எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, புரட்சித்தலைவருடைய ஆட்சி கண்டிப்பாக அமையும். இதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடுறது, அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுறதுன்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே அமையும்.